எட்டேகால் லட்சணமே, யமனேறும் பரியே, மட்டில் பெரியம்மை வாகனமே, முட்டமேற் கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே, ஆரையடா சொன்னாயது. தமிழில் ஆ என்பது எண் எட்டை குறிக்கும், வா என்பது காலை குறிக்கும். எட்டேகால் இரண்டையும் சேர்த்தால் அவ என வரும். எட்டேகால் லட்சணமே என்றால் அவலட்சணமே என பொருள்படும். யமனேறும் பரி எருமை. யமனேறும் பரியே என்றால் எருமையே என பொருள்படும். மட்டில் பெரியம்மை வாகனமே என்றால் மூதேவியின் வாகனமே என்று பொருள். கூரையில்லா வீடு குட்டிச்சுவர். கூரையில்லா வீடே என்றால் குட்டிச்சுவரே என்று பொருள். குலராமன் தூதுவனே என்றால் ராமாயணத்தை எழுதியவனே என்றும் ராமனுக்கு தூது சென்ற ஹனுமானான குரங்கே என பொருள்படும். ஆரையடா சொன்னாயது என்றால் நீ சொன்னதன் பொருள் ஆரக்கீரை என்றும் யாரை பார்த்து இப்படி சொன்னாய் என்றும் இரு பொருள்படும். இத்துடன் அடா என்ற அடைமொழி சேர்த்து தன்னை அடி என்பதற்கும் பதிலடி கொடுத்தார் ஔவையார். இது உங்கள் B P V Media Tamil. நான் உங்கள் வெங்கடேசன்.